நம்ம உடல்லையே முக்கியமாக இருக்கக்கூடிய இதயத்தில் அடைப்பு ஏன் ஏற்படுது, அதை அவாய்ட் பண்ண முடியுமா, அது எப்போ வந்து சிவியர் ஆகும், அது எத்தனை பர்சன்டேஜ் போனால் டேஞ்சர், இப்படி இதயத்தை பற்றி உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்குமான விடையா இந்த வீடியோ இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே இதயத்தில் 3 இரத்த குழாய்கள் இருக்கும். நமக்கு வயசு ஆக ஆக அந்த இரத்த குழாய்களில் இருக்கக்கூடிய அடைப்பு இன்க்ரீஸ் ஆகும். இதய இரத்த குழாய்களில் அடைப்பு ஏற்படுறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம். சில பேருக்கு இந்த பிரச்சனை பரம்பரையாகவே இருக்கலாம். வயசு ஆகிறதுனால அதோட தீவிரம் இன்னும் அதிகரிக்கலாம். அதுலயும் ஒவ்வொருத்தவங்களுடைய மரபணுக்களை பொறுத்து இந்த பாதிப்பு சில பேருக்கு சிவியரா இருக்கலாம், சில பேருக்கு கம்மியா இருக்கலாம். டயபெட்டிஸ், பிளட் பிரஷர், கொலஸ்ட்ரால் இந்த பாதிப்புகள்லாம் இருக்கிறவங்க ரொம்பவுமே ஹை ரிஸ்க்ல இருப்பாங்க. அதுலயும் ஸ்மோக், ஆல்கஹால்னு சொல்லிட்டு அந்த பழக்கங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த ரிஸ்க் இன்னும் அதிகரிக்கும். இந்த இதய அடைப்பு அப்படின்றது 50% கீழே இருக்கிற வரைக்கும் பல பேருக்கு இப்படி ஒன்று இருக்கிறதுக்கான சிம்டம்ஸே தெரியாது. அதுவே 70% மேல இன்க்ரீஸ் ஆகும்போது தான் இப்படி ஒன்று இருக்குது அப்படின்றதுக்கான சிம்டம்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா தெரிய ஆரம்பிக்கும். அதாவது நீங்க நடக்கும்போதே உங்களுக்கு மூச்சு வாங்குறது, யாரோ ஒருத்தவங்க உங்க நெஞ்ச அழுத்துறது மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் ஏற்படுறது, வலி ஏற்படுறது, ரொம்பவுமே டயர்டா இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளா இருக்கலாம். இதை எக்ஸர்ஷன் சிம்டம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க நடக்கும்போது நீங்க உணரக்கூடிய இந்த சிம்டம்ஸ் எல்லாமே நீங்க நிற்கும் போது சரியாகிடும். நிறைய பேர் இந்த சிம்டம்ஸ் எல்லாம் ஏற்படும் போது இது வந்து வயதாகிறதுனால ஏற்படக்கூடிய அறிகுறியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு அலட்சியப்படுத்துவாங்க. ஆனா இதுக்கு பின்னாடி இதயத்தின் ரத்த குழாய் அடைப்பும் ஒரு ரீசனா இருக்கலாம் அப்படின்றது பல பேருக்கு தெரியாது. சில பேருக்கு சம்டைம்ஸ் ரத்த குழாய் அடைப்பு 30-40% இருக்கும் போதே திடீர்னு வெடிச்சு அது தீவிரமாகி 100% அடைப்பா மாறலாம். இதை தான் ஹார்ட் அட்டாக் அப்படி இல்லைன்னா மயோகார்டியல் இன்ஃபார்க்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஸ்டேஜுக்கு அவங்க போகும்போது தான் கடுமையான நெஞ்சு வலி ஏற்படும், மூச்சு வாங்குறது இன்க்ரீஸ் ஆகுறது மாதிரி எல்லாம் ஃபீல் பண்ணுவாங்க. வேர்ல்ட் லெவல்லையும் சரி, இந்தியா லெவல்லையும் சரி, மக்களோட மரணத்துக்கு முதல் காரணமா இருக்கக்கூடியது இந்த பாதிப்பு தான். இந்த சிம்டம்ஸ் எல்லாம் வந்துச்சு அப்படின்னா அலட்சியப்படுத்தாம உடனே போய் டாக்டர் கன்சல்ட் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோவை பார்த்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்றதுக்கு நன்றி.